السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه، صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: الصحابي كالنجوم فبأيهم اقتديتم واهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எப்படி அது ஈமானுடைய ஒரு அங்கமாக, அடையாளமாக திகழ்கிறதோ, அதுபோல நபியின் நபியுடைய தோழர்களை நபியுடைய தோழர்களை நேசிப்பதும் அது இன்னும் ஒரு ஒரு வலுவை ஏற்படுத்தும். அது நமக்குள், நம்முடைய ஈமானுக்குள் ஒரு உறுதியை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா, அல்லாஹு தஆலா சஹாபாக்களை பற்றி குர்ஆனில் ஒரு சில இடங்களில் அவர்களை பற்றிய வரலாறுகளும் அவர்களை பற்றிய செய்திகளும் அவருடைய தியாகத்தை பற்றியும் அவருடைய குணாதிசயங்களை பற்றியும் குர்ஆனில் குறிப்பிடு குறிப்பிடுவான். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அப்ப அவங்களுடைய வாழ்க்கை, சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தஆலா ஏன் இந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு கிஃப்ட்டு. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கை வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா பரிசுத்தமான வாழ்க்கையா இருந்துச்சு. அவருடைய செயல்கள், அவருடைய உள்ளங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் என்ன விஷயத்தை வந்து கேட்டார்களோ அதை அப்படியே தங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருவாங்க. எந்த விதமான ஒரு பிசுகதலும் இல்லாமல், அது விரிசலும் இல்லாமல் அதை அப்படியே அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டு வருவாங்க. அதன்படி அவங்க செயல்படுவாங்க.
சஹாபாக்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்லுவாங்க, அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் வ இஹ்ததைத்தும். என்னுடைய தோழர்கள் யார் தெரியுமா? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வானில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். வானத்துல எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கும். அது ஆயிரக்கணக்கான நட்சத்திரமா லட்சக்கணக்கான நட்சத்திரமா அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம். அப்படி இருக்கும்போது வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி நம்மால எண்ண முடியாதோ அது போல சஹாபாக்களுடைய எண்ணிக்கை. ஃபபிஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி பெற்று விடுவீர்கள், நேர்வழி அடைந்து விடுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப சஹாபாக்கள் அவங்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களில் நீங்க யாரை பின்பற்றினாலும் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஹிதாயத் அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அப்படின்னா நபியை நேசிப்பது எப்படி அது ஈமானுடைய அடையாளமோ அதே போல நபியினுடைய வழியில் வந்த சஹாபாக்களை நாம் நேசம் கொள்ள வேண்டும், அவர்களே நாம் பிரியப்பட வேண்டும் என்பதை தான் இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக. மௌலுது மௌலுது கிதாபுல ஒரு வரி, ஹுப்புன் நபி அலல் இன்சானி முஃப்தரதுன் வ ஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் பி புர்ஹானி. இந்த மௌலுது கிதாபை படித்த உலமாக்களுக்கு நன்கு தெரியும், நபியை நேசிப்பது மனிதர்களின் மீது அது கட்டாய கடமை. வ ஹுப்பு அஸ்ஹாபி, இன்னும் அவருடைய தோழர்களை நேசிப்பது அது அது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. நபியை நேசிப்பது ஈமான் அடையாளம்னா அப்ப சஹாபாக்கள் நேசிப்பது அது ஈமானை இது இன்னும் வலு சேர்க்கிறது என்றுதான் அர்த்தம். ஆகையினால நபியை எப்படி நாம் நேசிக்கிறோமோ அது போல சஹாபாக்களை நேசிக்கணும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் அனைத்தையும் படைத்து படித்து அதை உள்வாங்கி அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்களோ, சோதனை சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்களோ, எப்படி அதிலிருந்து அவர்கள் பொறுமையை மேற்கொண்டு இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று வாழ்ந்தார்களோ அதே போல நாமளும் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.